சொக்கார ஸ்டார்.
அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம்.
பண்றீங்களா? பண்றீங்களா?
என்னடி வாய்ஸ் இது?
இந்த வீடியோலாம் பார்க்க போய் தானே கூப்பிட்டீங்க.
கூப்பிட்டு இதுக்கு மேல் பண்ணாதீங்கன்னு சொல்றதுக்காக கூப்பிட்டேன். எடுத்த சாப்பாடு அந்த பாட்டு பாடுங்கப்பா, இப்ப பாடுங்க. இன்ஸ்டாகிராமின் நிலை தளபதி சிரிப்பு வருது வதே சைத சிரிப்பு வருது அப்படி சொன்னோன்னே
அந்த ஏரியா, அந்த இடம், இந்த இடம்
எல்லாத்தையும் அண்ணன் ஜோக்கர். இனிமேல் விஜய் சொல்லக்கூடாது பிரதர். சரி, கடைசி வரைக்கும் கேளுங்க. இவ்வளோ கமாண்ட் பண்ணியும் நீங்க வந்து விஜய் தான் நம்புறீங்களே, எதுக்கு நம்புறீங்க?
அவர் பேச வேணாம், அவர் கேமரா வேணா, கேமரா வேலையை மட்டும் பார்க்கட்டும். பிரதர் கேமரா பண்ணுங்க. படத்துல எவங்க இருப்பான்? அசிங்க கூட்டு வச்சு அசிங்கப்படுத்த எவன் இருப்பான்?
இந்த பார், எதுக்கு உட்கார்ந்துக்கிறது யார் தெரியுதா? சூனா பானா.
தூக்கி விட்டீங்க நீவே. புத்தோ சொக்கார ஸ்டார்.
மர்க்கா சொல்லு, மர்க்கா மர்க்கா சொல்லு,
புத்தோ சொக்கார ஸ்டார். புத்தோ சொக்கார ஸ்டார்.
அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே.
இப்போ அவ்வளோதான். அது போய் குஷி பிரியமானவளே பெண்டிங்கன்றேன்.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
வந்துட்டீங்க, பேசிட்டீங்க. இப்போ அடுத்து என்ன பண்ணலான்னு? அடுத்து என்ன டயலாக்?
அடுத்து மோஸ்ட் எனக்கு வியூஸ் போனது சச்சின் படத்துல இருந்த டைலாக். ஜெனிலிட்ட பேசுவாங்களா கிளைமேக்ஸ் சீன்.
ஆமா, சரி, பண்றீங்களா?
அந்த சீன்.
பண்றீங்களா?
என்னடி வாய்ஸ் இது?
அதுக்கு காஸ்டியூம் தான் வேணும். அந்த காஸ்டியூம் வந்து நல்லா இருக்கும்.
காஸ்டியூம் இருக்கா அவங்கள்ட்ட?
காஸ்டியூம் இருக்கு.
ஆ?
ம்.
ஏய், மேஜிக் காரனா இவன்?
இப்போ பாரு, வந்துட்டார்.
எந்த படம்? சச்சின் படம்
ஆமா,
ஜெனிலிட்ட பேசுவார்ல கிளைமேக்ஸ்ல.
நீங்க பேசுங்க.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானே.
நான் போட்டுமா?
போயிடுவாங்க.
டைலாக்குங்க, டைலாக்குங்க.
அப்படி சொல்லுங்க. உட்காந்துரும் அப்பல போட்டு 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 இருக்காரு. சொல்லுங்க.
ஃபோன் பண்ணுவீங்களா? லெட்டர், இமெயில், அட்லீஸ்ட்.
கையை மாத்தணும், கையை மாத்தணும், கையை வேற மாதிரி இருக்கு.
ஏங்க
இமெயில் சொல்லுங்க மறுபடியும். அந்த இமெயில் அந்த இமெயில் பண்ணுங்க, இமெயில் பண்ணுங்க.
டயலாக் பேசுன்னு சொல்றீங்க. இமெயில்.
இது என்னது?
சரிங்க, அப்புறம் வருது.
இந்த விரல எதுக்கு நடுவில் வருது?
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
சரி, திரும்ப பண்றேன்.
மறுபடியும் பண்ணுங்க, இமெயில் பண்ணுங்க.
ஃபோன் பண்ணுவீங்களா? லெட்டர், இமெயில்.
வாய்ப்பில்லை. ஏமா இருக்கணும் கரெக்டு. ஆ, அடுத்து
அட்லீஸ்ட் லவ்.
அவனா நீ?
அவ்வளோ.
என்ன இது? இமெயில்.
இதுதாங்க ரசிக்கிறாங்க.
இமெயில், ஃபோன், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம்ன்றாரு, டைலாக் முடிஞ்சுன்றாரு.
ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா, நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
இந்த வீடியோலாம் பார்த்ததுனால தானே நீங்க என்ன கூப்பிட்டீங்க? இந்த வீடியோலாம் பார்க்க போய் தானே கூப்பிட்டீங்க.
கூப்பிட்டு இதுக்கு மேல் பண்ணாதீங்கன்னு சொல்றதுக்காக கூப்பிட்டேன்.
கண்ணு ரெண்டோ கலங்குதா.
நீயே தொடச்சிக்கோ.
ஒன்று பிகைன் உட்ஸ்காரன் பார்க்கணும், இல்லை கலாட்டா சேனல் பார்க்கணும். என்ன நாள் இன்டர்வியூ கொடுத்து விஜய் சார் கண்ணில் பாடுதோ, விஜய் சாரை மீட் பண்ணி ஒரு ஃபோட்டோ எடுக்கணும். அதுக்கப்புறம் எல்லாரும் நிப்பாட்டிடுவேன்.
எல்லாரும் படிக்கிறீங்களா?
கண்டிப்பாக நிப்பாட்டுவேன்.
ஏ அப்பா,
அப்பாடா,
கண்டிப்பாக நிப்பாட்டேன். நல்லா கேட்டுங்க. விஜய் சாரை மீட் பண்ணுறாங்க, நிப்பாட்டிடுவேன்.
நிப்பாட்டிடுவீங்க கன்ஃபார்மா?
கண்டிப்பாக. கன்ஃபார்ம்.
சத்தியமா?
சத்தியமாங்க.
என் தாயின் மீது ஆணை எடுத்த சாபோதம்.
அப்பெல்லாம் ஆனா பண்ண மாட்டேன், சத்தியம்.
அந்த பாட்டு பாடுங்கப்பா, இப்ப பாடுங்க, பாடுங்க நீங்க.
அந்த பாட்டுன்னு தெரியாது, காப்பிரைட் விழுந்துரும்.
காப்பிரைட் உள்ளூர் அளவுக்கு பாடுவாரா அவனு? காப்பிரைட் உள்ளூர் அளவுக்கு.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
விஜய் சாரை சந்திக்கிற வாய்ப்பு நான் தாரேன், நிப்பாட்டுங்க, இது நிப்பாட்டுங்க. எல்லாம் எப்ப எப்ப கமாண்ட் எல்லாம் வைக்கிறான் இல்ல, உங்களுக்கு ஒரு மாதிரி கூச்சமாவே இருக்காதா?
அப்படி சந்திக்கிறேன், எப்படி சந்திச்சிருப்பேன் எப்பவுமே. அதை பத்தி யோசிக்கிற நேரத்தில் நான் 2 வீடியோ எக்ஸ்ட்ரா அப்லோட் பண்ணுவேன்.
இந்த மோட்டிவேஷன் தான்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
இந்த மோட்டிவேஷன் தான். கிளம்புவோம் வாங்க.
அந்த டைம் ஒதுக்குறதே இல்லை.
இந்த மோட்டிவேஷன் தான். வாங்க கிளம்புவோம். இதுக்கு மேல நாங்க இருக்க முடியாது, வாங்க கிளம்புவோம்.
எங்க போறீங்க?
அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. உங்க
பிரான்ஸ் ஒன்றும் பண்ண முடியாது பிரான்ஸ், அலப்பற ஸ்டார்ட் ஆயிடுச்சு பிரான்ஸ்.
மோட்டிவேஷனுக்கு அப்புறம் இதுக்கு மேல தடுக்க முடியாது உங்களை. நீங்க விஜய் ஆயிட்டீங்க, உமேஷ் நீங்க விஜய் ஆயிட்டீங்க.
Thank you.
தேங்க்யூவா?
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா.
அப்புறம் நம்புறாரு அவரு, நம்புறாரு அவனே. ஒரு மாதிரி நம்பி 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 வாழ்க்கையை வெம்புறாரு அவனே, நம்பி நம்பி.
நான் இவ்ளோ நேரமா சொல்லிட்டு இருந்த வினோதமான கேஸ் இவன் தான், மெமரி லாஸ் பேஷண்ட்.
இப்போ வந்து அண்ணன் பார்த்தீங்கன்னா வருங்கால வாரிசு, நம்ம குட்டி தளபதி, இன்ஸ்டாகிராமின் நிலை தளபதி. சிரிப்பு வருது வரே சைத சிரிப்பு வருது அப்படி சொன்னோன்னே. ஆமா, இந்த ஓரத்தில் ஒதுக்குவார், பபுள்கம் ஒதுக்குவார், இப்படி ஒதுக்கிடுவாரு. கூலி வைப்பீங்களாங்க? அந்த இது வைப்பீங்களா? இந்த இடத்துல வைப்பீங்களா? அதை வைப்பீங்களா?
இல்லைங்க, பழக்கம் இல்லை.
அப்புறம் எப்போ எடுத்துட்டே இருக்கீங்க அதை?
இல்ல புரியல.
ஆ?
பழக்கம் இல்லைங்க. அது ஒரு ஸ்டைலுங்க. விஜய் சார் பண்ணுவார்ல.
அப்படியா விஷயம்?
எங்க பண்ணுங்க அதை. கூலி துப்பிட்டு பேசுங்க.
அது ஸ்டைலுங்க, நாக்குங்க.
இவனே இப்போ வந்து என்னன்னா குல்லா போட்டிருக்காரு, கிள்ளி மாதிரி பண்ண போறாராம். பண்ணுங்க.
எனக்குள்ள போடவே இல்லையே.
பண்ணுங்க.
என்ன சொன்ன? உங்க ஏரியாவா? இந்த ஏரியா, அந்த ஏரியா, அந்த இடம், இந்த இடம்,
எல்லாத்துலயும் அண்ணன் ஜோக்கர், எல்லாத்துலயும் ஒரு ஜோக்கர்.
ஸோ டைலாக் பேசுன்னு சொல்றீங்க, பேசுனா சோக்கறீங்க. எதை வச்சு நீ சோக்கறீங்க? இல்லை, எதை வச்சு நீ சோக்கறீங்கன்னு சொல்றீங்க?
ஆ?
எதை வச்சு நீ சோக்கறேன்னு சொல்றீங்க?
ஜோக்கரும் ஜோக்கரும் சொல்லுவாங்க. இப்போ என்ன சொல்லுவாங்க?
யாரடித்தாரோ யாரடித்தார்.
பிரதர், நீங்க தப்பா பேசுறீங்க பிரதர், நீங்க தப்பா பேசுறீங்க.
தப்பா பேசுறேனா?
ம்.
என்ன தப்பா பேசுறேன் புரியல.
கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துறீங்க, டைலாக் பேசுறீங்க, பேசுனா ஜோக்கறீங்க. அப்புறம் என்ன பேசுறேன்? என்ன பார்த்தா விஜய் மாதிரி தெரியலையா?
இது எங்க எங்கிட்டு?
இந்த சைடு பாருங்க.
ஆ?
இந்த சைடு பாருங்க.
என்ன பண்ண தாடியை காமிச்சு விஜயமா தெரியலங்க கேட்கறாரு. இந்த சைடுல என்ன கண்ணா தான் தெரியும்.
இப்போ பாருங்க,
ஆ
தெரில விஜய் மாதிரி தெரில தெரில என்ன பார்த்தாலே இப்படிலாம் பார்க்கும்போது
யாரும் யாரும் டாட்டா காமிக்கிறாருண்ணே?
நக்கல்யா அவனுக்கு.
யாரும் டாட்டா காமிக்கிறா? யாரும் டாட்டா காமிக்கிறீங்க? யாரும் டாட்டா காமிச்சு யாரும் டாட்டா காமிக்கிறீங்க? ஆ
ஒழுங்கா பேசுறேன்னு சொல்லுங்க, நான் வாரேன். இல்லைன்னா வேண்டாம்.
நீங்கள் விஜயமா இருக்கீங்களா? நீங்கள் விஜயமா இருக்கீங்களா?
இல்லை நீ பாருங்க, இந்த சைடு பாருங்க, இந்த சைடு பாருங்க.
ஆ
கேமராமேன்
கேமரா வேணும் சொல்ற அளவுக்கு என்ன உங்களுக்கே சிரிப்பு வந்துருச்சுல? உங்களுக்கே சிரிப்பு வந்துருச்சுல?
அவர் எங்க பேசணும்? அவர் கேமரா மட்டும் பார்க்கணும், அவரையும் பேசணும்.
கேமரா வேணும்னு சொன்னா என்ன உங்களுக்கே சிரிப்பு வந்துருச்சுல? அப்ப நீங்களே சொல்லுங்க, நீங்களே ஜோக்கர் தானே? அப்ப நீங்களே ஜோக்கர் தானே? ஆ ஆகணும் அந்த கேமரா ஆகணும், அந்த மைக்கை கழட்டி கொடுத்துறது, நான் இன்டர்வியூக்கு வரமாட்டேன், நான் போகிறது.
வேண்டாம் வேண்டாங்க, நீங்க வேணாம், இன்டர்வியூ வேண்டாம்
ஆனால் வந்து உங்களை விஜய்னு சொன்னால் நீங்கள் நல்லா ஜாலியாக இருப்பீங்க. என்ன விஜய்னு சொன்னால் ஜாலியாக இருப்பீங்க.
வேண்டாங்க, நீ விஜய் சொல்லவே வேண்டாம். நான் விஜய் சார் மாதிரி இல்லை.
சரி ஆமாம், சரிப்பா சரிப்பா, நீங்கள் விஜய் இவர் தான்ப்பா விஜய் குட்டி தளபதி.
நீட்டா பேசுங்க, இப்படி இப்படி பேசுங்க.
ஆ ஒரு விஜய்னு சொன்னா சிரிப்பு வர்றது கொஞ்சம் இத்தனை கூட விஜய் மாதிரி தெரியலங்க உங்களை பார்த்தா. இத்தனை கூட விஜய் பொட்டல கூட விஜயோட மச்சமா கூட நீங்க இல்லைங்க. விஜய் மச்சான், விஜயோட காது மாதிரி கூட நீங்க இல்லை, விஜயோட மூக்கு ஓட்டமா கூட நீங்க இல்லை,
கடல்லே இல்லையா?
கொஞ்சம் கூட இல்லை. நான் அவனே லைட்டு விஜய்னு சொன்னோன்னா சிரிப்பா, இப்படி சொல்லுங்க இப்ப சொல்லுங்க அப்படின்றாரு.
நக்கல்யா அவனுக்கு.
விஜய் மூவி எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. இது சுத்தமா கிடையாது, விஜய் மாதிரிலாம் இல்லை, அது சுத்தமா விஜய் மாதிரி இல்லை நீங்க பண்றது.
சரி இப்போ என்ன பண்ணுவீங்க?
ஆ சரி விஜய் மாதிரி கோவப்படுங்க பாப்போம்.
இப்போ என்ன பண்ணும்?
விஜய் மாதிரி கோவப்படுங்க.
இப்போ நிற்கிறத பார்த்தா தெரியல உங்களுக்கு.
இது என்னது?
இப்படிதான் நிற்பாரு, பேச பாருங்க.
என்ன கக்கூஸ் போயிட்டு எந்திரிச்சு நிக்கிற மாதிரி நிக்கிறாரு. இது பார்த்தா நான் வந்து
என்ன சொன்னாலும் இப்படி ஓட்டினா இப்போ நான் என்னதாங்க செய்ய முடியும்?
ஆ
கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க. அவர் என்னன்னா விஜய் மாதிரி இல்லைன்னு சுத்தமா இல்லைன்னு சிரிக்கிறாரு.
கடு அளவு கூட இல்லையா? கடு அளவு கூட இல்லையா?
அப்புறம் எங்க வர சொன்னீங்க?
ஆ யார் வர சொன்னா?
அப்புறம் என்ன வர சொன்னீங்க? என்ன எதுக்கு வர சொன்னீங்க?
யார் வர சொன்னா?
நீங்க தான் வர சொல்லி எடுத்துட்டு இருக்கீங்க. நானா வந்தேன் மதுரைக்கு.
நாங்க சரி இன்டர்வியூ இதுக்கப்புறம் எங்கங்க போறீங்க? எங்க போறீங்க?
மரியாதை இடத்துல நான் எதுக்கு நிற்கணும்?
ஆ
இந்தாங்க மைக்கு, உங்க மைக்கு தானே, இந்தாங்க மைக்கு வாங்க.
போயிட்டோம். இனிமேல் விஜய் சொல்லவே கூடாது. இனிமேல் விஜய் சொல்லக்கூடாது பிரதர். ஐயோ நீ வாங்கங்க, ஏங்க தளபதி.
A few minutes later.
சரி இப்போ நான் என்ன சொல்றேன், மைக்க மாட்டுங்க.
வேண்டாம் வேண்டாங்க வேண்டாங்க வேண்டாம் வேண்டாம், கூட்டத்தை அசிங்கப்படுத்துக்கா.
ஆ எதுக்கு? என்ன வேண்டாம், என்ன வேண்டாம், எதுக்கு வேணாம்? ஆ சரி ஒரே ஒரு டைம், ஒரே ஒரு கேள்வி மட்டும், கடைசி ஒரே ஒரு கேள்வி மட்டும்.
மறுபடியும் முதல்ல இருந்தா.
கடைசி ஒரே கேள்வி.
டீசெண்டாக கேட்கறதா நிற்கிறேன், இல்லை நான் போய்கிட்டே இருக்கேன்.
சரி, கடைசி ஒரே கேள்வி மட்டும். இவ்வளோ கமாண்ட் பண்ணியும் நீங்கள் வந்து விஜய் தான் நம்புறீங்களே, எதுக்கு நம்புறீங்க?
விஜய் பார்த்து தெரியலையா?
ஆ,
என்னை பார்க்கும்போது தெரியலையா? எல்லாரும் என்னை பார்க்கும்போது 90s kids Vijay தான் சொல்லுவாங்க.
90s kids உங்க ஃப்ரெண்டு பாண்டியா?
Pandi மாதிரியே இருக்காரு.
எங்க அவரை பேச வேணாம்னு சொல்லுங்க.
ஆ,
அவர் பேச வேணாம், அவர் கேமரா வேணா, கேமரா வேலையை மட்டும் பார்க்கட்டும்.
ஆனா இப்படி கேட்க மாட்டானே.
பிரதர் கேமரா பண்ணுங்க. பிரதர் பிரதர் கேமரா பண்ணுங்க.
ஆ, இது யார்?
கேமரா பண்ணுங்க.
திருப்பாச்சி விஜய். திருப்பாச்சி விஜய் மாதிரி இப்போ ட்ரை பண்றாரு. இப்போ திருப்பாச்சி விஜய் மாதிரி ட்ரை பண்ணீங்க, ஆனா கழட்டிடுறாரு. இதே 3 டைம் கழட்டிட்டாரு. 3 டைம் மாட்ட சொல்றேன், 3 டைம் மாட்டினாரு. என்ன அவருக்கு இப்ப தேவை வந்து விஜய்.
அசிங்கப்படுத்துற எவங்க இருப்பான்?
ஆ,
அசிங்கம் கூட்டு வச்சு அசிங்கப்படுத்த எவன் இருப்பான்?
யார் அசிங்கப்படுத்துறது?
நீங்க தான் அசிங்கப்படுத்திட்டீங்க.
யார் அசிங்கப்படுத்துறது?
நேற்று பார்க்க விஜய் மாதிரி தெரியலையா? கேமரா மேன் சிரிக்கிறாரு.
அழுகுறாரு விஜய். சரி, நீங்க விஜய் தான்ப்பா, விஜய் நீங்க தான் விஜய், இளைய தளபதி விஜய் வாழ்க. குட்டி தளபதி, குட்டி தளபதி, இன்ஸ்டாகிராமின் இளைய தளபதி நீங்க தான் விஜய், சரியா? ஓகேவா?
கேமரா ஆஃப் பண்ணுங்க. ஏன் கேமரா ஆஃப் பண்ணுங்க. கேமரா ஆஃப் சொல்லுங்க.
கோவப்படுறாரு. இது திருமல் விஜயோ?
கேமரா ஆஃப் பண்ண சொல்லுங்க.
இது திருமலை விஜயோ? இது எவனே மயக்க கொடுத்துட்டு போங்க, மயக்க எடுத்துட்டு போறீங்க. விஜயெல்லாம் ஆட்டம் போட மாட்டாரு, மயக்க கொடுத்துட்டு போறீங்க. சரி, கடைசி ஒரு கேள்வி கேட்பான், கடைசி ஒரு கேள்வி கேட்பான். ஆ, கடைசி ஒரு கேள்வி. ஆ, அப்புறம் இருந்தாலும் அவர் ஒரு ஆசை இருக்கு.
என்னங்க?
என்ன
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
என்ன இருந்தாலும் நம்மள ஏதாவது கேள்வி கேட்ட மாட்டாங்களா?
நான் எல்லாரையும் மதிப்பேங்க, எல்லாத்தையும் மதிப்பேன்.
ஆ,
உங்களை நான் மதிக்கிறேன், அவரை மதிக்கணும் அவசியம் கிடையாது. கேமராமேன் தானே, அவர் சிரிக்கிறாரு.
சரி, நீங்க கோவப்பட்டீங்களா? நீங்க கோவப்பட்டீங்களா? உண்மையாக சொல்லுங்க, கோவப்பட்டீங்களா?
இல்லை
நான் இதை கேட்குறேன், நான் என்ன கேட்குறேன், இப்போ நீங்கள் கோவப்பட்டீங்களா? நான் என்ன கேட்குறேன் சொல்லிடுமா? அவனே சொல்லிடுவோமா? ஆ, உங்க ஃப்ரெண்டு ஆனால் சொன்னா அவரை வரா. உங்க ஃப்ரெண்டு தினேஷ் இருக்காரா உங்களுக்கு?
எனக்கு தினேஷா?
உங்க ஃப்ரெண்டு தினேஷ் ஆ, எங்க இருக்காரு?
ஆமாம் இருக்காரு. எங்கே இருக்காரு தினேஷ் தெரியும் எனக்கு.
க்ளோஸ் ஃப்ரெண்டா?
ஆமாம்.
ஆ, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா?
ஆ ஆமாம்.
அவர் ஃபோன் அடிங்க.
கேமரா ஃபோன் எடுக்கலங்க, எடுக்கல.
ஆ, எடுக்க மாட்டாரா?
அவர் தான் என்ன பண்ணாரு, எனக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணாரு.
ம்.
இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணி இந்த மாதிரி நண்பன் விஜய் மாதிரி சொல்லி உயிரை வாங்கிட்டு இருக்கான், கூட்டு போய் லைட்டாக ப்ராங்க் மட்டும் பண்ணுங்க அப்படின்னாங்க. நான் தான் இன்டர்வியூ எடுக்கல உங்களை, இது ஜஸ்ட் ஒரு ப்ராங்க் தான் பண்ணேன், எதுவும் கோச்சுக்காதீங்க, கூலாங்க சரியா? பிரதர், இன்னும் சொல்லி நம்பலையா? இன்னும் சொல்லி நம்பல?
அவன் ஃபோன் அடிங்க, அவன் ஃபோன் அடிங்க.
ஆ, நீ நம்பல இன்னும்?
நம்பல. கேமரா ஆஃப் பண்ணுங்க, கேமரா ஆஃப் பண்ணுங்க.
ஏன் ஆஃப் பண்றது? அதே அவன் ஆஃப் பண்ணி தான் இருக்கேன் விடுங்க. ஹலோ பிரதர், அவர் வீடியோ எடுத்து முடிச்சாச்சு. அவர் அடிச்சாரு, ஏன் நீங்க எடுக்கல? ஒரு வீடியோ எடுத்து முடிச்சாச்சு. ஆமா, நீங்க சொன்ன மாதிரி தான் கோவப்படுத்தினே கோவப்பட்டாப்ல கிளம்புறாரு, மைக்கு கீழே தூக்கி எரிச்சு கிளம்புறாரு. சொன்னேன் நம்ப மாட்டா, நீங்க சொல்லிடுறீங்களா?
ஹலோ, டேய், நீ தான் சொன்னியா? ஏன்டா தேவையில்லாத வேலை பார்க்க? இன்டர்வியூ கூப்பிட்டது அதிகப்படுத்தி பிராங்குங்க கடைசியில். அவன் ஃப்ரெண்டு தானா? நல்ல ஃப்ரெண்டு வச்சிருக்கடா.
ஃப்ரெண்டெல்லாம் கிடையாது, உங்க ஃப்ரெண்டுங்க. அவர் சொன்னாரு.
கோவப்பட்டு போய் சண்டை போட்டது என்ன செய்வீங்க? இப்போ கோவப்பட்டு சண்டை போட்டது என்ன பண்ணுவீங்க?
அதாங்க அவர் சொல்றேன்டாருங்க. சரி பிரதர், நான் பேசிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஆக்சுவலாக என்னன்னா, ரொம்ப சாரினா ஃபன்னுக்காக தான் பண்ணது. உண்மையாகவே நீங்கள் விஜய் மாதிரி தான் சார் இருக்கீங்க. உண்மையாகவே ஒரு ஜாலி. இது வந்து ப்ராங்க் இல்லை, இது ப்ராங்க் அப்பாற்பட்ட விஷயம். உண்மையாகவே உங்களுக்கு ஒரு திறமை இருக்குது. உண்மையாகவே உங்களை வந்து விஜய் சார் கூப்பிடுவார். அதுக்கு நாங்கள் வந்து ஒரு வழி பண்ணுறோம். என்ன நீங்கள் பண்ணுறதை பண்ணிட்டே இருங்க. கோவமா இருக்கீங்களா இன்னமும்? ஆ
கொஞ்சம் எமோஷன் ஆகிட்டு வரல, கொஞ்சம் எமோஷன் ஆகிட்டாப்ல கோவப்பட்டு பேசணும்ல.
ஆ எதுக்கு விஜய் இல்லைன்னு சொன்னாயா? விஜய் இல்லைன்னு சொன்னாலையா? நீ ஆக்சுவலாக ஒரு ஜாடையில் ஒரு 100க்கு ஒரு 40-50% அப்படியே விஜய் சார் மாதிரி தான் இருக்கீங்க. அந்த 90s அந்த விண்டேஜ் விஜய் சொல்லுவாங்களே அந்த மாதிரி தான் இருக்கீங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களோட உழைப்பு, நீங்கள் சினிமா தான் ஆசைப்படுறீங்க, சினிமாவில் ஆசைப்படுறீங்க.
ஆமாம்,
ஆக்டிங்கா என்னது?
ஆக்டிங் தான்.
ஆக்டிங் ஆ பெரிய தெரியல, ஏதோ ஒரு படத்தில் வரணும் கண்டிப்பாக.
சினிமாக்குள்ளே எப்படியே என்ட்ரு ஆகணும், பெரிய திரையில வரணும், ஒரு படத்துல. கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதுக்கு நாங்கள் உதவுவோம். இவர் வந்து யாரும் வந்து நிராகரிக்காதீங்க. தயவுசெய்து பேட் கமெண்ட் பண்ணாதீங்க. இவருக்கு ஒரு கெட்ட வார்த்தையிலையோ அந்த மாதிரி பேட் கமெண்ட் பண்ணாதீங்க. நல்லா இல்லை நல்லா இல்லை நல்லா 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 இருக்கு அந்த மாதிரி சொல்லுங்க. இவரோட வீடியோ நான் நிறையா ரசித்து பார்த்துருக்கேன். எல்லாமே சூப்பராக பண்ணுவார். விஜய் சார் மாதிரி ரியாக்ஷன்லேருந்து எல்லாமே பண்ணுவார். நான் சும்மா ஃபன்னுக்காக தான் நான் பண்ணேன், ஏன் தப்பா நினச்சிக்க வேணாம்.
நான் ஒன்று சொல்லிக்கலாமா?
யார்? ஆ சொல்லுங்க.
இது வந்து ஃபாலோவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபருக்கும் தான், பார்க்குற உங்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். திறமையில் அவராலையும் வளர்த்து விட்டீங்க. அதோட விளைவு இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நான் யாரை சொல்ல உங்களுக்கு தெரியும், நம்ம டாக்டர் திவாகர் தான். ஸோ அதான் அண்ணன் செஞ்சே காட்டிட்டாரு. ஸோ திறமையை பண்ணுறவங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க. நீ பேசுகிறீங்க, உனக்கு என்ன திறமை இருக்குன்னு சொல்லி நிறைய கேட்பீங்க. எனக்கு எந்த திறமையும் கிடையாது.
ஏன் இருக்குங்க உண்மையாவே.
பட்டு
இவ்வளோ பெரிய டைலாக் வந்து ஒரு விஜய் டைலாக், இவ்வளோ பெரிய டைலாக் வந்து டக்கு டக்குன்னு அதே ஸ்லாங்கில் அதே மாடலேஷன்லாம் பாடி லாங்குவேஜில் ஹியூமராக பண்ண முடியாது. நீங்கள் பண்ணீங்க, இதை நான் பார்த்தேன். இது ஒரு கலைஞனா.
சரிங்க, என்னைய விட திறமையா எத்தனை பேர் நடிக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த சப்போர்ட் பண்ணுங்க. அவங்களே சினிமாக்குள்ளே கூடிய சீக்கிரம் கூட்டிகிட்டு போகணும். அது உங்களால் தான் முடியும்.
சீக்கிரம் நீங்கள் போவீங்க, சரிங்களா? ஏன் நினச்சிக்கிறீங்களா?
இல்லைங்க,
அண்ணே சாப்பிட்டீங்களா?
இனிமேல் தான் போய் சாப்பிடணும்.
சாப்பிடுவோமா?
வேண்டாங்க.
சரி வாங்க போவோம்.
இல்லை இல்லை, பார்த்துக்குறோம்.
வாங்க போவோம், சாப்பிடுவோம். வாயா
பரவாயில்ல, நீங்கள் செஞ்ச வரைக்கும் போதும், நான் சாப்பிட்டுக்கிறேன். நீங்கள் செஞ்ச வரைக்கும் போதும்.
வாங்க. போக முடியல, போக முடியல.
இல்லை இல்லை, போகல போகல.
நீங்க சொன்னா சொல்லி முடிச்சிட்டீங்களே.
ஓகே, அவ்வளோதான்.
சரி சாப்பிட போவோம், உண்மையாக சாப்பிட போவோம்.
ம், ஓகேங்க.
வாங்க. இங்கே இருங்க, நம்ம ஊருக்கு வந்துருக்கீங்க. என்ன அவனே, வா நீ வா.